மிக மகத்தான பணி. இவர்களுக்கு வந்து நிரந்தரமாக பணி நியமனம் வேண்டும் என்பது இவருடைய ஒட்டுமொத்தமான ஒரு முக்கிய கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அதை பற்றி சரி. இப்போ நீங்க இந்த போராட்டம் பண்ணும்போது அரசாங்கம் சார்பாக எந்த மாதிரியான நடவடிக்கை என்ன சொல்றாங்க அவங்க?
அரசாங்கத்தினுடைய சார்பாக எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை, பேச்சுவார்த்தை இல்லை என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய மின்சார வாரியத்தில் 42,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. இப்பொழுது தற்காலிகமாக 12,000 பேருக்கு மேலே இந்த நிரந்தரப்படுத்தப்படாமல் ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக 8,400 பேர் இந்த நிலையில் இன்றைய நாள் வரை இருக்கிறார்கள். அரசு ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சர் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி 380 ரூபாய் தினக்கூலி அடிப்படையில் உங்களுக்கு வழங்கி பிறகு உறுதிப்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதுதான் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறோம். எனவே அரசு உடனடியாக இந்த தொழிற்சங்கத்தினுடைய சார்பாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பது, அதுவும் குறிப்பாக இந்த பண்டிகை காலத்துக்குள்ள உடனடியாக உத்தரவு கொடுக்க வேண்டும் என்கிற அரசு கொடுத்த உத்தரவு தான், அரசு கொடுத்த வாக்குறுதி தான். அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றால் குடும்பத்தோடு வந்து இந்த போராட்டம்.
சுதர்சன் அவர் கூறியது போல அரசாங்கம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இங்க கொட்டு மண்ணில் குடும்பத்தோட வந்து இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சுதர்சன். கண்டிப்பா சார், இப்போ நீங்க வந்து அரசாங்கம் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்போ வந்து அவங்க தாமதமாகும் பட்சத்துல நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா பண்ண போறீங்க?
இன்று வந்து மின்வாரிய தலைவரை வந்து சந்திச்சு எங்களது குறைகளை நேரடியாக வந்து முறையிடணும்னு சொல்லி தான் அந்த காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். மின்வாரிய தலைவரை எங்களை சந்திக்க விடவில்லை என்றால் இந்த போராட்டம் அவரை சந்திக்கும் வரை இதே இடத்தில் தொடரும்.
கண்டிப்பா அவர் மின்வார அந்த அந்த தலைவர் வந்து சந்திக்க வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இங்க காத்திருப்பு போராட்டத்தை நடத்திட்டு வர்றாங்க. அந்த நிலை வேண்டும் தொடரும் என்பதுதான் இவர்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு.
ஆக கொட்டும் மழையிலும் சேற்றிலும் சகதியிலும் கொசுக்கடியிலும் தன்னுடைய உழைப்பை கொட்டி தந்த இந்த தொழிலாளருடைய உழைப்பை மதிக்க தெரியாத இந்த அரசுக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அரசு உடனடியாக தலைமை பொறியாளரும் துறை அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த கோரிக்கையை எழுப்பிய இந்த சங்கத்துடைய தலைவரை சந்தித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கோரிக்கை வெல்லும் வரை உங்களோடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நின்று போராடும் என்று சொல்லி தந்தை பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களோடு உங்களில் ஒருவனாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.